அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வள்ளலாரோடு உடன் இருந்தவர்கள் ஒளிதேகம் ஏன் அடையவில்லை? ஆமாங்க, யார் யார் இருந்தா 16 பேருக்கு மேல பெரிய பட்டியலே போடலாம். கேட்பவர்கள் சற்று பொறுத்து அருள வேண்டும், பொறுமையாக கேட்க வேண்டும். கடைசியிலே இருக்கும் ஒரே ஒருத்தரை தவிர மீதி எல்லாருக்கும் பாருங்கள், அவர்கள் பெயரிலே ஒரு வாள் இருக்கும். நன்றாக கவனித்து பாருங்கள். வாளா? என்ன சொல்றீங்க? ஆமாங்க, வள்ளலார் காலத்தில் மனிதர்களுக்கு வாள் இருந்தது. வள்ளலார் முன்மாதிரியாக தனது பேருக்கு பின்னால் இருந்த வாளை வெட்டி வீசி எறிந்து விட்டார். அதை பார்த்தாவது அவருடைய மாணாக்கர்கள் திருந்த வேண்டாமோ? கடைசி வரை அவர்கள் தங்களது வாளை துறக்கவே இல்லை. இதோ பட்டியலை பாருங்கள். தொழுவூர் வேலாயுத முதலியார், இறுக்கம் ரத்தின முதலியார், பொன்னேரி சுந்தரம் பிள்ளை, காயாறு ஞானசுந்தர ஐயர், கிரியாயோக சாதகர் பண்டார ஆறுமுக ஐயர், புதுவை வேலு முதலியார், சோமு செட்டியார், மகாராஜராஜ ஸ்ரீ ராமசாமி நயினார், பொன்னுச்சாமி பிள்ளை, ஆடூர் சத்குணாகார தயாம்பர சுவாமிகள், சபாபதி சிவாச்சாரிய சுவாமிகள், நற்கோஞ்சோழன் வீரமணி சூடியார், சிறு செல்வராய முதலியார், காரணப்பட்டு கந்தசாமி பிள்ளை, வசந்தராய அப்பாசாமி பண்டாரியார், கல்பட்டு ஐயா. கடைசியிலே இருக்கும் ஒரே ஒருத்தரை தவிர மீதி எல்லாருக்கும் ஒரு வாள் இருந்ததை கண்டுபிடித்து விட்டீர்களா? அதுதான் ஜாதி என்கிற வாள். வள்ளலார் சாதி சமய ஆச்சாரங்களை விட்டுவிடச் சொன்னார். சாதி பேர் கூட விட்டு தள்ளுங்கள், சுவாமி என்று பின்னால் போடப்படாது, அது அகந்தை தரும். சாதி ஆச்சாரங்களையே விட முடியாதவர்களால் சமய ஆச்சாரங்களை விட முடியுமா? ஆகவேதான் யாவரும் ஒளி தேகம் அடைய முடியவில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? வள்ளலார் இறைவனை மலையே என்று வர்ணிப்பார். அன்பனும் பிடியுள் அகப்படும் மலையே, பலகிலாது ஓங்கும் பலிக்குமா மலையே, வதிதரு பேரொளி வச்சிர மலையே. பிரணவதேக சித்தி பெற்ற மாணிக்க வாசகரை கூட மாணிக்க மலையே என்று கூப்பிடுவார். அதெல்லாம் சரி, அவர் எப்படி, அவர் தேகம் எப்படி என்றால் அதுவும் பெரிய மலைதான், மாமலைதான். பெரிய மாமலை மட்டுமல்ல, சரியான காந்த மலையும் கூட. பக்கத்திலே யார் வந்தாலும் சரி, யார் நெருங்கினாலும் சரி, எல்லாரையும் அப்படியே தன்வயமாக்கி அவர்களையும் காந்தமயமாக்கக்கூடிய அதி அற்புத மலை அது. கிட்டே வருவது இரும்பு ஆயினும் சரி, எஃகு ஆயினும் சரி, மரம் ஆயினும் சரி, மட்டையாயினும் சரி, அவரவர் தரத்திற்கு ஏற்ப, அவரவர் படிநிலைக்கு ஏற்ப கிடைக்கப் பெறுவது என்னவோ நிச்சயம். அப்படிப்பட்ட வள்ளலார் அருகே இருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் இவர்கள். இவர்களும் சரி, வந்து வந்து போனவர்களும் சரி, ஏன் ஒளிதேக சித்தி அடையவில்லை? இதுதான் கேள்வி. இது மலையின் குற்றமா? இல்லை, வந்து சுற்றிய மக்களின் குற்றம். வந்தவர்கள் குறி எங்கே இருந்தது? மரணமிலா வாழ்விலா இருந்தது? நிச்சயமாக இல்லை. எங்கே இவர் மணலை எடுத்து திரித்து பொன் துகளாக உதிர்ப்பாரோ, ஒரு லாவு லாவி எடுத்துக்கொண்டு போய் பணக்காரர் ஆகிவிட மாட்டோமா என்று சிலர் வந்தார்கள். ஏதாவது இலையை பறித்து இந்தா என்று தங்க காசு ஆக்கி தரமாட்டாரா என்று சுற்றியவர்கள் கூட சிலர் உண்டு. தீராத பிணியெல்லாம் தீருதே என திருநீறு வாங்க வந்தவர்கள் சிலர். விலகாத வியாதியெல்லாம் விலகி போகுதே என விபூதி வாங்க வந்தவர்கள் சிலர். முக்காட்டுத்தலை எப்பொழுதாவது விலகாதா, விலகுனா அதுக்குள்ள புறா எதுவும் சிறகடித்து பறக்காதா என வேடிக்கை பார்க்க வந்தவர்கள் சிலர். காலடி மண்ணை எடுத்து காயசித்தி கலை பயில வந்தவர்கள் ஒரு சிலர். காலடி தடத்திலே சங்கு சக்கர ரேகை உண்டா என ஆராய்ச்சி செய்தவர்கள் கூட உண்டு. உலக நாட்டத்தோடு ஓராயிரம் பேர் சுற்றினாலும் உண்மையான அருள் நாட்டத்தோடு யாருமே வள்ளலாரை சுற்றி வரவில்லை. வள்ளலாரோ கோடீஸ்வரனை கை காட்டினார். அவனை கேளுங்கள், அவன் அருள் தனி செங்கோல் அதை தருவான் என்று கூறினார். குழுமியிருந்த கூட்டமோ பிச்சைக்கார கோணங்கியிடம் போய் ஈர்க்குச்சி கேட்டது. சரி, இனி நாம் ஒவ்வொருவராக பார்ப்போம், அப்பொழுதுதான் எளிதாக புரியும். முதலிலே அவரது முதன்மை சீடர் தொழுவூர் வேலாயுதனார். இவர் பழுத்த சைவ சமய சிரோன்மணி வள்ளலார் மாதிரியே. இவரும் பெரிய பன்மொழி புலவர். நோய் பிணி மூப்பு மரணம் வெல்ல வேண்டும், ஒளிதேக சித்தியெல்லாம் அடைய வேண்டும் என்கிற வெறியெல்லாம் அவருக்கு ஒருபோதும் இருந்ததாக தெரியவில்லை. ஆனாலும் வள்ளலாரின் அறிவு புலமை அவரை ஈர்த்தது, இழுத்தது, கிட்டே நெருங்க வைத்தது. அதனால் தான் அவர் வள்ளலாரை அண்டினார். தனக்கு வள்ளலார் சரியான குருதானா, சரியான ஆசான் தானா என சந்தேகப்பட்டார். சந்தேகப்பட்டும் சோதித்து கூட பார்த்தார். சங்ககால பாட்டு மாதிரி இவரே ஒரு பாட்டை எழுதினார். எதிலே? பழைய ஓலை சுவடியிலே, பழுப்பேறிய சுவடியிலே எழுதி, ஐயா மிக மிக பழமையான ஓலை சுவடி, பார்த்து அர்த்தம் சொல்லுங்களேன். வள்ளலாரிடம் கருத்து கூட கேட்டார். ஆரம்பமே சந்தேகத்தில் ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? குருன்னு வந்துட்டா ஐயம் திரிபு சந்தேகம் கூடவே கூடாது. குருவை வணங்க கூசி நின்றால் கூட தப்பே இல்லை, சந்தேகப்பட்டால் தான் தப்பு. பாடலை பார்த்த வள்ளலார் யாரோ ஒரு கத்துக்குட்டி எழுதியது இது என கண்டுபிடித்து நறுக்கென குட்டியதும் தான் ஏற்றுக்கொண்டு பணிந்தார். வேலாயுதனார் வள்ளலார் கூட கடைசி வரை இருந்தவர்தான். முதல் மனைவி இறந்தவுடன் என் மகன் திருநாகேஸ்வரனை பார்த்துக் கொள்ள ஆள் வேண்டுமே என இரண்டாம் கல்யாணம் கட்டிக்கொண்டால் உலக பந்தம் மேலும் இறுகுமா இல்லை விலகுமா? வள்ளலார் சன்மார்க்க சங்கம் நிறுவிய பின்னால் கூட தியாசபிக்கல் சொசைட்டி, பிரம்மஞான சபை, அது இது என ஏன் அலைந்தார் என்று தெரியவில்லை. சன்மார்க்கமே சாவாத மார்க்கம் என்று அறிந்து கொண்ட பின்னால் கூட சங்கர விஜயம் ஏன் எழுதினார் என்பதும் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேதாந்த பற்றி அவரை இழுத்ததன் விவரமும் தெரியவில்லை. தொழுவூர் வேலாயுதனார் வள்ளலாரை பார்த்து பிரமித்தது, வியந்தது, ஆச்சரியப்பட்டது எல்லாம் அவரது அறிவு செறிவு, ஞான செருக்கு, ஞான புலமை. வள்ளலார் மேல் வேலாயுதனார் நிறைய பாடல்கள் எழுதி இருக்கிறார் தான். ஆனால் அவை யாவும் வள்ளலாரை ஏத்தி போற்றி புகழ்ந்து பாடப்பட்ட பாடல்களே தவிர குருவணக்க பாடல்களாக இருக்கின்றனவே தவிர வள்ளலார் போல் அருட்சோதி இறைவன் மேல் அருள் வேட்கை கொண்ட ஞான பாடல்களாக தெரியவில்லை. எனவே அருள் ஞானம் அருள் நாட்டம் இல்லாத காரணத்தால் முதன்மை சீடராகிய வேலாயுதனாராலும் கூட மரணமிலா பெருவாழ்வை அடைய முடியவில்லை. இதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மை. அடுத்து காரணப்பட்டு கந்தசாமி அவர்கள், அவருக்கு 21 வயதிலேயே தீராத நோய். என்ன நோய்? பித்தம் அளவுக்கு அதிகம், மிக மிக அதிகம், நரம்பு தளர்ச்சி, தலை நிற்கவே நிற்காது, ஆடிக்கொண்டே இருக்கும். செல்லாத மருத்துவர் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை. வள்ளலாரை சந்தித்த போது அவருக்கு வயது 21, வள்ளலாருக்கு 36. பார்த்த உடனேயே பரவினார், அடிபணிந்தார், விபூதி தந்து நோயை குணப்படுத்தினார் வள்ளலார். வள்ளலார் பெரும்பாலும் அணிவது காலிலே ஆற்காடு செருப்பு, சரியான தோல் செருப்பு. இங்கேதான் அவர் வேறுபடுகிறார், வித்தியாசப்படுகிறார். மற்ற மற்ற துறவிகள் எல்லாம் பாதக்குறடு அணிவார்கள், மரத்தினால் செய்த பாதக்குறடு, இதைத்தான் கட்டை செருப்பாக அணிந்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் வள்ளலார் அணிந்ததோ ஆற்காட்டு தோல் செருப்பு, மரச்செருப்பு ஒருபோதும் அணிவது இல்லை, அது அவர் பழக்கம். ஆனால் நமது கந்தசாமி காரணப்பட்டார் அவர்கள் வள்ளலாருக்கு சந்தனத்தால் இழைத்து இழைத்து செய்த ஒரு மரக்கட்டை செருப்பை அளித்தார் பரிசாக. வள்ளலாரும் வாங்கி கொண்டார், வாங்கி அணிந்து கொண்டார். 1.5 வருடம் அணிந்திருந்தார். 1.5 வருடம் கழித்து வள்ளலாரிடம் இருந்து அவர் அணிந்திருந்த செருப்பை மறவாமல் பெற்றுக்கொள்ள விரும்பினார். யார்? இந்த பரத ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய காரணப்பட்டார். கோடீஸ்வரனுக்கு கோடி தரவே சித்தம். ஆனால் தொண்டன் கேட்டதோ அம்பிடி பைசா. விதி யாரை விட்டது? வள்ளலாரிடம் அவர் விரும்பி கேட்டது ஒளிதேக சித்தி அல்ல, ஞான தேகம் இல்லை. இதுதான் சீடன் உள்ள கிடக்கையை பற்றி குருவுக்கு தெரியாதா? வள்ளலார் அப்போதுதான் அச்சாகி இருந்த திருவருட்பா 1 to 4 திருமுறைகள், அந்த புத்தகத்தையும் தனது பாத குரட்டையும் மரச்செருப்பையும் அவர் விரும்பி கேட்டாரே என்று பரிசாக அளித்து விட்டார் சீடனுக்கு. திருவருட்பாவை இசையோடு பாடி பரப்பிய பெருமை காரணப்பட்டாரைத்தான் சாரும், யாரும் மறுக்க முடியாது. காரணப்பட்டார் பாதக்குரடு பெற்றதை சில சித்த வைத்தியர்கள் மனம் போனபடியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றனர். அதன் உண்மை பொருள் நமக்கு தெரிய கிடக்கவில்லை. லிங்கம், லிங்கம் தெரியுமா? லிங்கம் இதற்கு வேதிப்பெயர் மெர்க்குரி சல்பைடு. சித்தர்கள் பாஷையிலே இந்த தாது பொருளை, இயற்கையாக கிடைக்கும் தாது பொருளை லிங்கம் என்று சொல்லுவார்கள். இதன் உருகு நிலை 580 டிகிரி சென்டிகிரேட். 550 டிகிரி சென்டிகிரேடுக்கு வெப்பம் கொடுத்தால் அது உருகிவிடும். இதுதான் இந்த லிங்கத்தின் தாது பொருளின் தன்மை. ஆனால் ஒரு சுத்த தேகம் பெற்ற ஞானியின் பாதக்குரடை எடுத்து அந்த பாதக்குரட்டிலே இந்த லிங்கத்தை 1.5 நாள் வைத்திருந்து பின்னால் அதை உருக்கினால் அது கட்டியாகவே இருக்கும், அது உருகவே உருகாது. டெம்பரேச்சரை, வெப்பநிலையை 580 டிகிரி சென்டிகிரேடுக்கு என்னதான் நீங்கள் ஏற்றினாலும் அதற்கு மேலே மேலே என்று வெப்பத்தை கூட்டி சென்றாலும் அந்த லிங்கம் என்று சொல்லக்கூடிய பொருள் கட்டி அப்படியே நிற்கும், உருகவே உருகாது. இந்த தன்மையை எதனிடம் இருந்து அது பெற்றுக்கொண்டது? அந்த பாதக்குரடு. தேகம் அடைந்த ஞானியின் பாதக்குரடு அது சுத்ததேகத்தை தீண்டிய தன்மையினால் லிங்கத்தை கட்டக்கூடிய தன்மையும் பெற்றது. இதற்கு பேர் தான் லிங்கம் கட்டுதல். சுத்ததேகியின் மரப்பாத குரட்டுக்கு இந்த வன்மை உண்டு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் சித்தர்கள் முறையிலே லிங்கத்தை கட்டுவதற்கு பல பல மருத்துவ முறைகள் உண்டு, மருத்துவ முறைகள் எல்லாம் உண்டு. இப்படி கட்டப்பட்ட லிங்கத்தை வைத்திருந்தால் என்ன என்ன நடக்கும் தெரியுமா? அற்புதம் நடக்குமாம். இந்த கட்டு மருந்துக்கு பத்தியமே தேவையில்லையாம். அரிசி அளவு அனுபானத்தோடு இதை உட்கொண்டால் தீராத நோயே கிடையாதாம். நரம்பு தளர்ச்சி வராதாம், நரம்பு தளர்ச்சி தீருமாம், இளமை மீளுமாம், முதுமை மாறுமாம், திரை வராதாம், நீண்ட இன்பம் கிடைக்குமாம் என என்ன என்னவோ மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வள்ளலார் பயன்படுத்திய அந்த பாதக்குரடு காரணப்பட்டாரின் சமாதிக்கு அருகே இருக்கிறது. வள்ளலார் பாதம் பட்ட துரும்பும் ஐந்தொழில் செய்யும். செருப்பு எந்த அளவுக்கு செய்தது? யார் யார் முயற்சி செய்து பார்த்தார்கள் தெரியவில்லை. காரணப்பட்டாரை வள்ளலார் ஆட்கொண்டது திருவருட்பாவை உலகத்திற்கு பரப்பும் நோக்கில். வள்ளலாரின் அருள் வல்லப வரலாறு காரணப்பட்டார் மட்டும் இல்லையேல் மறைந்தே போயிருக்கும். எதை எதை ஆசைப்படுகிறோமோ அதை எதை தருவார் வள்ளலார். காரணப்பட்டாரும் இதே காரணத்தால் அவர் வேண்டியதை பெற்றார். ஆனால் ஒளிதேக சித்தி அடைய முடியவே இல்லை. மூன்றாவது அப்பாசாமி பண்டாரியார். இவர் ஜமீன்தார், கேட்கவா வேண்டும்? இவராவது அருள் நாட்டம் கொண்டு வள்ளலாரிடம் அணுகுவதாவது, அவர் தனது மனைவிகளின் பிரச்சனையை தீர்க்கத்தான் வள்ளலாரை கூப்பிட்டார். தீர்வு கிடைத்ததும் கடைசி வரை வள்ளலாரின் காலடியே கதி என்று கிடந்தார். வள்ளலாரின் தொண்டன் என காலம் போக்கினார், அவ்வளவுதான். அது அல்லாமல் தான் அவர் போலவே ஆக வேண்டும் அவர் எண்ணி பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. இன்னும் நிறைய பேர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்களிலே இறுக்கம் ரத்தின முதலியார் ஒருத்தர் திருவருட்பாவை அச்சுக்கு கொணர காரணமாக இருந்தவர். வள்ளலார் தன் பாடலை பதிப்பிக்க மறுத்த போது உண்ணாவிரதம் இருந்து வள்ளலாரின் மனத்தை மாற்றியவர். அவருக்கு சாகாமல் இருக்க முடிந்ததா? எண்ணம் இருந்தால் அல்லவா முடிவதற்கு. எனவே அவரும் அடைய முடியவில்லை. மற்றவங்க அவங்க லட்சியமே வேற மாதிரி இருந்துச்சு. அதுல ஒரு சிலர் வள்ளலாரோட ரசவாதம் கண்டு மயங்கி அவர் பின்னே சுற்றினார்கள். இச்சை இல்லாதவனுக்கு தான் எல்லாமே சாத்தியமாகும். ஒளித்தேகம் முதற்கொண்டு ஒளித்தேகம் சாத்தியம் என்றால் இச்சை அறுக்க வேண்டும். எனவே எவரும் அடைய முடியவில்லை. கடைசியிலே ஓரளவுக்கு தேறி வந்தார் ஒரே ஒருத்தர், அவர்தான் கல்பட்டு ஐயா. மற்றவர்களுக்கும் இவருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். மற்ற மற்ற சீடர்கள் வள்ளலாரை அவர்கள் தேடி சென்றனர், எது வேண்டுமோ அதை பெற்றுக்கொண்டனர். ஆனால் கல்பட்டார் அப்படி இல்லை. அவர் காத்திருந்தார், குரு வர வேண்டும் என்று காத்துக்கொண்டே இருந்தார். வள்ளலார் தான் வழியே சென்று அவரை ஆட்கொண்டார். கல்பட்டு ராமலிங்கம் ஐயா மகா யோகி. ஆனால் வள்ளலார் அவரையும் ஏற்றுக்கொண்டு அவ்வளவு பெரிய யோகிக்கு இட்ட பணி இந்த தொண்டுதான் நீ செய்து வர வேண்டும் என்று கொடுத்த வேலை எது தெரியுமா? தர்மசாலை பணி, சாப்பாடு போடக்கூடிய வேலை. கோவில் பாஷையிலே சொன்னால் மடப்பள்ளி பொறுப்பு, கிச்சன் செஃப், கேட்டர் ஆளினால் எல்லாமே. ஞானம் கேட்டு வந்தவருக்கு வள்ளலார் கொடுத்த தொழில் இது. எது யாரை எப்படி ஏற்றுமோ அதை அவருக்கு அருளுவதுதான் வள்ளலாரின் தொழில். வள்ளலார் எல்லோருக்கும் எஜமானர். ஆனால் கல்பட்டார் வள்ளலாருக்கு சாசுவத சாசன அடிமை. வள்ளலார் ஒளிதேகம் அடைந்தபின் வள்ளலார் இட்ட பணியது தர்மசாலை பொறுப்பு. 1902ஆம் ஆண்டு வரை அதை கவனித்துக் கொண்டே இருந்து அதற்கு பின்னால் தான் மகாசமாதி அடைந்தார். இன்று வரை இப்பொழுதெல்லாம் தொழில்துறையிலே கம்பெனிகளிலே பாஸ் என்று ஒருத்தர் இருப்பார். அந்த பாஸுக்கு பிஏ என்று ஒருத்தர் இருப்பார். வள்ளலாருக்கு பிஏ என ஒருத்தர் உண்டு என்றால், லோக்கல் பாஷையிலே சொன்னால் கைத்தடி, கைத்தடி என்று ஒருவர் உண்டு என்றால் அதுதான் கல்பட்டு ஐயா. இன்னைக்கு வரைக்கும் தொண்டு ஊழியம் செய்வதும் அவர்தான். இன்னைக்கு வரைக்குமா? எப்படி? விளக்கம் வரக்கூடிய காணொளிகளில். கல்பட்டார் நிலையை பொறுத்த மட்டில் அவர் பெரிய யோகி. யோகம் என்று சொன்னாலே குண்டலினி இல்லாமல் இல்லை. மகாசமாதி பழக்கம்தான். மகாசமாதி உயர்ந்த ஞான நிலையை காட்டும் பழக்கம்தான். சமாதி என்று சொல்லிவிட்டாலே ஒளிதேக சித்திக்கு சாத்தியம் இல்லை. எனவே கல்பட்டாரும் அடைய முடியவில்லை. கல்பட்டு ஐயா மாதிரியே ஒரு ஆறுமுக பண்டாரத்து ஐயா. அவர் மகா யோகின்னா இவர் கிரியா யோகி. கிரியா யோகத்தின் குறிக்கோள் மூலாதார குண்டலினியை அப்படியே உறிஞ்சி மேலே ஏற்றி கொண்டு வருவது. குண்டலியா அது எழும்பினா சாவு நிச்சயம் தம்பி என்பது எங்கள் குருநாதர் வாக்கு. குண்டலினி எழும்பினா ஒளி தேகம் அடைய வாய்ப்பே இல்லை, நோ சான்ஸ். சோ அவரும் அவுட். அப்புறம் வள்ளலாரை சுத்தி சுத்தி வந்தவங்க எல்லாம் அவர் எப்படி தங்கம் செய்கிறார் என நோட்டம் பார்க்கவே வந்தார்கள். வேம்பையர் மாதிரி ஒரு சிலர் வந்து வேடிக்கை பார்த்து வேவு பார்த்து கண் அவிந்து போய் நொந்தவர்கள் கூட உண்டு. சமயபேதம் பார்க்காமல் ஒரு ஏழை கிறிஸ்தவருக்கு கூட வள்ளலார் வெள்ளி செய்யும் முறையை கற்றுத்தந்து இருக்கிறார். அவர் அளவுக்கு மீறி ஆசைப்பட்டதால் உள்ளதும் போச்சு லொல்லக்கண்ணு. சில சிவாச்சாரியர்கள் சில குருக்கள் மதப்பட்டு கொண்டு சமயத்தை விட்டுவிட முடியாமல் தவித்தார்கள். ஆச்சார சங்கற்ப விகற்பங்கள் கூடிய பெரிய விஷயமே இல்லை. வள்ளலார் சொன்ன தயவு, அந்த உயிர் இரக்கம், அருள் ஞானம், அருள் வேட்கை அவர்களுக்கு வரவே மறுத்தது. சுட்டு போட்டாலும் வரவில்லை. சங்க பணியாளர்கள், சாலை பணியாளர்கள் வாயடங்கி மனமடங்கி இருக்கவில்லை. அருள் வேட்கை, ஞானத்தாகம் சுத்தமாக இல்லை. ஆண்டவன் மேல் பக்தியாவது அழுவதாவது கரைவதாவது, கண்ணில் நீர் பெருகி கால் வலிந்து ஓடவாவது. ஆண்டவன் மேல் இச்சை வந்துவிட்டால் அழுத கண்ணீர் தான் மாறுமா? ஆகாரத்தில் இச்சை தோன்றுமா? இதெல்லாம் கூட இருந்த யாருக்கும் சுட்டு போட்டாலும் வரவில்லை. ஆகவேதான் யாரும் அருள் தேகம் பெற முடியவில்லை. அவர் காலத்தில் தான் முடியவில்லை. அவருக்கு பின்னால் கூட யாருமே அடையவில்லையா? அடையவில்லை. அது ஏன்? அடுத்த காணொலியில் வீடியோவில் விரிவாக பார்ப்போம். எண்ணாததையெல்லாம் எண்ணுவோம், பேசாததையெல்லாம் பேசுவோம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறும் உங்கள் நண்பன் மகுடதீபன்.